வணக்கம். சிறுகதை விருந்தோம்பல். இது ஒரு கண்ணீர் கதை. ஒரு காட்டில் வேடன் வசித்து வந்தான். திடீரென இடி மின்னலுடன் மழை பெய்ததால் காடெங்கும் வெள்ளத்தால் நிரம்பியது. வேடன் மழையில் நனைந்து நடுங்கிக் கொண்டிருந்தான். அந்த நேரம் பார்த்து மழை நீரிலே பெண்புறா ஒன்று விழுந்து தத்தளித்து கொண்டிருந்தது. வேடன் கண்ணில் பட்ட பெண்புறாவை வேடன் பிடித்து தன் பையுக்குள் வைத்து கொண்டு ஒரு மரத்தடி கீழே போய் இருந்தான். மரத்தின் மேலே இரை தேடச் சென்ற பெண்புறாவை காணாமல் ஆண்புறா கண்ணீர் மல்கி அழுது கொண்டிருந்தது. ஆண்புறாவின் கண்ணீர் துளிகள் பையிலிருந்த பெண்புறாவை நனைத்தன. பெண்புறா அண்ணாந்து பார்த்து, ஐயோ கணவரே, நான் வேடனிடம் சிக்கிக் கொண்டுள்ளேன். என்னை நினைத்து நீங்கள் அழ வேண்டாம். நாம் உயர்ந்த நிலையை அடைய வேண்டும். செயலாலும் எண்ணத்தாலும் நாம் பிறருக்கு உதவி செய்ய வேண்டுமல்லவா? நாம் அன்புடன் வாழ்ந்த மரத்தடியில் இந்த வேடன் வந்து தஞ்சமாக தங்கியுள்ளான். அவன் எத்தகைய கொடியவன் ஆனாலும் நம்மால் விருந்தோம்பப்பட வேண்டியவன். இவன் குளிரால் தவிக்கின்றான், பசியால் வாடிக்கொண்டிருக்கின்றான். இவனுக்கு உதவுங்கள் ப்ளீஸ். நான் தயவு செய்து இருந்தாலும் வேறு ஒரு பெண்ணை மனைவியாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கெஞ்சலாக கணவனிடம் கூறியது பெண்புறா. இதை கேட்ட ஆண்புறா வேடன் அருகே வந்து குளிரால் நடுங்கி கொண்டிருந்த வேடனிடம் ஆண்புறா வேடனை அன்புடன் உபசரித்து, வேடனே, உனக்கு என்ன தேவை? கூச்சப்படாமல் என்னிடம் சொல்லுங்கள். பகைவன் ஆனாலும் வீட்டுக்கு வந்தால் அவனை உபசரித்து மகிழ்விப்பது எங்கள் வழக்கம் என்று பெருந்தன்மையாக கூறியது. ஏ ஆண் புறாவே, நான் வேடன். எனக்கு நீ உதவி செய்ய முன் வந்திருப்பது ஆச்சரியமாக இருக்கிறதே. புறா இனங்களை வேட்டையாடும் எங்களை பகைவராக அல்லவா நீ கருத வேண்டும் என்றான். வேடரே, நீங்கள் சொல்வது சரிதான். நீர் எங்களுக்கு பகைவர்தான். ஆனால் வெட்ட வருபவனுக்கும் மரம் நிழல் கொடுக்கின்றதே, அதுபோலத்தான் தீமை செய்தவருக்கும் உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் உதவ முன்வந்தேன் என்று கூறியது.
வேடன் குளிரில் நடுங்கிக் கொண்டிருந்தான். அவன் புறாவை பார்த்து, என் குளிரை போக்க ஏதாவது செய்ய முடியுமா என்று கேட்டது. உடனே ஆண்புறா ஒவ்வொரு குச்சிகளாக காவி கொண்டு தீ மூட்டியது. அதில் வேடன் குளிர் காய்ந்தான். குளிர் காய்ந்த பின்பு மீண்டும் உதவி செய்ய அதற்கு வேடன், அன்புள்ள புறாவே, என் குளிரை போக்கி உதவி செய்தீர்கள். இப்போது எனக்கு கடுமையாக பசிக்கிறது. என் பசியை போக்க ஏதாவது உதவி செய் என்று வேடன் கேட்டான். வேடரே, நாங்கள் ஏழை புறாக்கள், கவலை இல்லாமல் வாழ்பவர்கள். அன்றாடம் கிடைக்கும் உணவை சாப்பிட்டு நிம்மதியாக தூங்கிவிடுவோம். மறுநாளைக்கென்று நாங்கள் சேர்த்து வைப்பதில்லை. எங்கள் காடுகளில் ஒன்றுமே இல்லை. ஆனாலும் விருந்தினராக உம்மை பசியால் வாட விடுவது சரியானது அல்ல. எனவே உமக்கு உணவு தர நான் தயாராகி விட்டேன் என்று கூறியது. பின்னர் எரியும் தீயை அதிகமாக்கியது. தீ மளமளவென்று சுவாலி விட்டு எரிந்து கொண்டிருந்தது. நெருப்பை வலம் வந்து அதிலே குதித்தது ஆண்புறா. வேடரே, எனக்கு வேறு வழி தெரியவில்லை. எனவே என்னையே உமக்கு உணவாக தருகின்றேன் என்று கூறி தீயிலே அதன் உடல் கருகி வெந்து உயிர் பிரிந்தது. இதை கண்ட வேடன் மிகவும் அதிர்ச்சியடைந்தான். புறாவின் விருந்தோம்பல் அவனை திகைப்படைய செய்தது. நான் பெரும் பாவி, புத்தியற்றவன். இவ்வளவு அருமையான அன்புள்ள புறாக்களை நான் வேட்டையாடி குவித்து விட்டனே. இனி இந்த பாவ செயலை செய்ய மாட்டேன் என்று அழுந்தான். எண்ணத்தோடு வருந்தினான். தன் கையில் இருந்த வேட்டையாட வைத்திருந்த பொருட்களை எல்லாம் தூக்கி விசிறினான். பெண் புறாவையும் விடுதலை செய்தான். பெண் புறா விடுதலை அடைந்தும் தன் கணவனின் தியாகத்தை எண்ணி கண்ணீர் மல்கியது. தானும் தீயில் விழுந்து தன் கணவனுடன் மரணித்தது. வேட்டையாடும் தொழிலையும் வேடன் விட்டான். குழந்தைகளே, அடைக்கலம் புகுந்தவன் எவ்வளவு கொடியவன் ஆனாலும் அவனுக்கு உயிரை கொடுத்தாவது விருந்தோம்பல் செய்ய வேண்டும். அதேவேளை மறு உயிர்களை கொன்று நாமும் பசிகளை போக்க ஒருபோதும் சிந்திக்க கூடாது குழந்தைகளே. நன்றி.